இதை பாருங்கள், இன்னொரு மீண்டும் ஒரு முறை ட்ரை பண்ணுறாங்க. பார்ப்போம் இந்த இருப்பு எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். இது கொஞ்சம் இழுப்பு தண்ணி அப்படிங்கிறதுனால இந்த இருப்பு கொஞ்சம் மீன் நிறைய மாட்டும்னு எதிர்பார்க்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். தண்ணி லேசாக இழுப்புனால வலையை கொஞ்சம் இழுத்துட்டு போகுது. இது வந்து வீச்சு வலை அப்படிங்கிறதுனால உள்ள மீன் எதுவும் மாட்டுச்சுன்னா அப்படியே சுற்றிடும், விட்டு மீன் வந்து உள்ளே மாட்டிக்கிடும். அப்படியே பாருங்கள், இந்த வலையை பார்த்தீங்கன்னா மீன் உள்ளே மாட்டிதுன்னா இவங்க உள்ளே போய் இந்த வலையை ஒன்று போல் எடுத்து விடுவாங்க. மீன் உள்ளேருந்து வெளியே போய் போக முடியாது. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் இந்த விருப்பம் எது மீன் மாட்டிருக்கான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். மூணு பேர் ட்ரை பண்ணுறாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா சராசரியாக சந்தையில் வந்து ஒரு கிலோ இரநூறுலேருந்து இரநூத்தி இருபது வரைக்கும் விற்கிறாங்க. சாதாரணமாக ஒரு கடல் மீன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சைஸில் இருக்க மீன் பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா சொல்லுவாங்க. இது வந்து ஆற்று மீன் அப்படிங்கிறதுனால எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம பிடிக்கிற இடத்துலேருந்து அப்படியே எடுத்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஆற்று மீன் அப்படிங்கிறனால நல்லா சுத்தம் பண்ணி சமையல் வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்ப்போம் இந்த இப்போ எத்தனை மீன் மாட்டிருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த கம்பு கம்பு எல்லாம் சிக்கியிருக்கு வலையில். வலையை அத்துறக்கூடாது. ஸோ மீன் கிடக்கு அப்படின்றாங்க. கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. இந்த வலையை எடுக்குங்க. ஆ மீன் கிடக்கு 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 கிடக்கு. கேமரா ஜூம் பண்ணுங்க. ஆ கெண்டை மீன் ரெண்டு மூணு மீன் மாட்டியிருக்கு. ஆ ரைட், நல்லா வெட்டா விழுந்துட்டு ஒரு மீன் வெளியே போயிட்டு. ஐயையோ, நல்ல மீன்லாம். ஒரு பெரிய மீன் ஒன்று வெளியே ஓடிட்டு தப்பிச்சுட்டு. இப்போ பார்ப்போம். ஆ அதை பாருங்க, பெரிய மீன் ஒன்று கெண்டை ஒன்று மாட்டியிருக்கு. கெண்டைம்பாங்க. கெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்லா கெண்டை, கண்ணாடி கெண்டை, கருமரி கெண்டை அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. நிறைய வகை இருக்குது. இதோ ரெண்டு மூணு மீன் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ இதோ எடுக்காங்க பாருங்கள், ரெண்டு மீன் மாட்டியிருக்கு. கேமரா கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. ஆ அருமை. ஆ எடுத்துட்டாங்க. ஆ அதோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கையிலேயே ஒரு மீன் போடுறதுக்காண்டி ஒரு நெட்டு வலை மாதிரி வச்சுருப்பாங்க. அது என்னென்னா மாட்டுது மீன் அங்கேயே எடுத்துருவாங்க. அதிலே எடுத்து அது ஒரு சுருள், ஒரு பை மாதிரி, சுருக்கு பை மாதிரி இருக்கும். அந்த பைக்குள்ளேயே எல்லாமே போட்டுருவாங்க. பாருங்கள், அருமையாக மாட்டியிருக்கு பாருங்கள். தெரியுதா? இதோ இன்னொரு மீன். இந்த ஒரு இது பீஸ் இதில் ஒரு மூணு மீன் கிட்ட மாட்டியிருக்கு. ஒரு மீன் பார்த்தீங்கன்னா சராசரி ஒரு கால் கிலோ எடை உள்ள மீன் மாட்டியிருக்கு. மூணு மீன் கிட்ட மாட்டியிருக்கு. அதை பாருங்கள், அழகா அழகாக எடுக்காங்க பாருங்கள்.
இந்த அருமையான சாயங்கால பொழுதில் பார்த்தீங்கன்னா இந்த வலையை வீசி எப்படி அருமையாக மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஆயிரம் ரூபாய் மீன்
இந்த பாருங்கள், எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு திருப்பு வலை வீசுனதில் எப்படி ஒரு மூணு கிலோ மீன் கிட்ட பிடிச்சிருப்பாங்க. ஆ அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வீச்சு வலையில் மீன் பிடிக்கிறத பார்த்தோம். அடுத்து வந்து நம்ம விரால் மீன், விலாங்கு மீன் இதுக்கு வந்து தனியாக கண்ணி வச்சு பிடிப்பாங்க. அந்த வீடியோவில் நம்ம விரைவில் சந்திப்போம். உங்கள் திருநெல்வேலி சார்பாக கவலையத்த மாராசன் டீம், திருநெல்வேலி. ஆரம்பிச்சு அழகு போல் மீன் இங்கே பாருங்கள். எல்லா மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மீன். இது பார்த்தீங்கன்னா கெண்டம்பாங்க.